விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக ஒத்துழைப்பு வழங்கிய சிலர் கைது. சாகர காரியவசம். யாழ்ப்பாணத்தில் உணவில் கரப்பான் பூச்சி. நாளை தையிட்டி திசவிகாரையில் வெடிக்கவுள்ள மாபெரும் போராட்டம். கல்முனையில் நாயிறைச்சி விற்பனையா அதிர்ச்சியை ஏற்படுத்திய தகவல். விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக செயல்பட்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர ஒத்துழைப்பு வழங்கிய பிள்ளையான், டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் விருப்பத்துக்காக கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டுள்ளார்கள் என்று srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 2026ஆம் ஆண்டு நாட்டு மக்களுக்கு சிறந்ததாக அமைய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டில் இன நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்திய தலைவர்கள் மீது போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அவர்கள் மறைக்கப்பட்டுள்ளார்கள். விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக செயல்பட்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிள்ளையான், டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் விருப்பத்துக்காகவே கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டுள்ளார்கள். நல்லதை செய்யாமல் இந்த ஆண்டு எவ்வாறு நல்லதாக அமையும்? யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய இரண்டு தமிழர்களை இவ்வாறு கைது செய்து சிங்கள இனம் நன்றி மறந்துள்ளது என்றே குறிப்பிட வேண்டும் என்றார். தையிட்டி விவகாரம் தற்போது பேசுபொருளாகியுள்ள நிலையில் நைனாதீவு விகாரி விகாராதிபதி நவதலக பதும தலைமையிலான பௌத்த பிக்குகள் இன்றைய தினம் 2ஆம் திகதி தையிட்டிக்கு விஜயம் செய்துள்ளனர். இவ்வாறு விஜயம் செய்த குழுவினர் அங்குள்ள காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். குறித்த விகாரையானது தனியார் காணிகளை சுவீகரித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்து தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட சைவ மதகுரு, பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் என ஐவர் கைது செய்யப்பட்ட விடயம் பெரும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியது. அந்த வகையில் குறித்த குழுவானது இன்றைய தினம் அங்கு விஜயம் செய்துள்ளமையானது பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் நாளைய தினம் 3ஆம் தேதி தையிட்டி திசவிகாரைக்கு எதிரான போராட்டமானது ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற நிலையில் இன்றைய தினம் மாலை வேளையில் அங்கு பொதுமக்கள் ஒன்று கூடி இந்த விகாரைக்கு எதிரான நாளைய தின போராட்டத்திற்கு இன்றே ஆயத்தமாகி இருக்கின்றார்கள். இந்த வரிசையிலே இவர்கள் நாளைய தினம் நடத்தப்பட இருக்கின்ற போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அறிக்கை ஒன்றினை விட்டிருக்கின்றார்கள். அதாவது வடமாகாண காணி உரிமைக்கார மக்கள் இயக்கத்தின் தலைவர் ரத்னசிங்கம் முரளிதரன் இதற்கான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். நாங்கள் அனைவரும் பல்வேறுபட்ட வகைகளில் பிரிந்திருக்கின்றோம். எல்லாவற்றையும் மறந்து நாளைய தினம் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்திற்கு ஒன்று திரண்டு எதிர்ப்பினை வெளியிட வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார்.
இந்த நிலையில் கடந்த தினங்களில் ஏற்பட்ட போராட்டத்தில் வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட ஐவர் தாக்கப்பட்டமைக்கு எதிராக இன்றைய தினம் வரைக்கும் பலத்த கண்டனங்கள், எதிர்ப்புகள் வெளியாகி வருகின்ற நிலையில் நாளைய தினம் தையிட்டி திசவிகாரி பகுதியில் பாரியளவான ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் நாளைய தினமும் அங்கு ஏராளமான பிரச்சினைகள் வெடிக்கலாம் எனவும் எதிர்ப்பு கூறல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த அடிப்படையில் தையிட்டி திசவிகாரிக்கு எதிராக இங்கு நடைபெறும் போராட்டத்தை போலவே நாளைய தினம் பிரித்தானியாவிலும் தையிட்டி திசவிகாரிக்கு எதிரான போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயம். நாளைய தினம் போராட்டத்தில் எவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெறப் போகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த நிலையில் தையிட்டி போராட்டம் தொடர்பாக வேலன் சுவாமி அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அனுர அரசாங்கமும் எந்த விதத்திலும் இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் விதிவிலக்கான ஒரு அரசாங்கம் அல்ல என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அவர்கள் மக்கள் மத்தியில் நாங்கள் இனவாதிகள் அல்ல, மதவாதிகள் அல்ல என்று ஒரு போலியான பிரச்சாரத்தை முன்னெடுத்துச் செல்கின்றார்கள். அண்மையில் திருகோணமலை புத்தர் சிலை பிரச்சினையின் போது காவல்துறை அதிகாரி ஒருவரை கன்னத்தில் அறைந்த பிக்கு மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததை சுட்டிக்காட்டிய அவர், இனவாதம் இல்லாத அரசாங்கமாக இருந்தால் குறித்த பிக்கு மீது நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் சவால் விடுத்திருக்கின்றார். இதே நேரம் கடந்த தையிட்டி திசவிகாரை பிரச்சினையின் பொழுது வேலன் சுவாமிகள் தாக்கப்பட்டமையும் இவ்விடத்தில் குறிப்பிடத்தக்க விடயம். தையிட்டி திச விகாரையானது மக்களது காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள விவகாரத்தில் அந்த விகாரையினை அகற்றுமாறு கோரி போராட்டமானது முன்னெடுக்கப்பட இருக்கின்ற நிலையில் வேலன் சுவாமிகளும் இந்த போராட்டத்திற்காக அழைப்பினை விடுத்திருக்கின்றார். அனைத்து மக்களும் இன மத மொழி பேதங்களை கடந்து ஒன்றிணையுமாறும் அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் கோண்டாவில் சந்திக்க அருகாமையில் உள்ள உணவகம் ஒன்றில் கரப்பான் பூச்சியுடன் கூடிய உணவு வழங்கப்பட்ட சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குடும்பம் ஒன்று நேற்றைய தினம் வியாழக்கிழமை புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு குறித்த உணவகத்திற்கு உணவருந்து சென்றுள்ளனர். இவ்வாறு சென்றவர்களுக்கு வழங்கிய நூடுல்ஸ் உணவில் கரப்பான் பூச்சி இருந்தமை அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து சம்பவம் தொடர்பாக சுகாதார பரிசோதகருக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. கல்முனை பெரிய நீலாவணை நாய்கள் கொல்லப்பட்டு ரச்சிக்காக்கு வெட்டப்பட்டுள்ளமை தொடர்பில் பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டினை கல்முனை மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் மேற்கொண்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாய்கள் வெட்டப்பட்டு ஆட்டிறைச்சியுடன் கலப்பதற்காக கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்முனை மாநகர சபை எல்லைக்குட்பட்டு பெரிய நீலாவணை விஷ்ணு மகாவித்தியாலய மைதானத்தில் உள்ள பனைமரம் ஒன்றில் நாய் ஒன்று கொல்லப்பட்டு கட்டி தொங்க விடப்பட்டுள்ள நிலையில் மற்றொரு நாய் இறந்த நிலையில் பிரதேசவாசிகளால் அவதானிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் புதுவருட பிறப்பை முன்னிட்டு ஏனைய இறைச்சி வகைகளுடன் கலப்பதற்காக நாய் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று மக்கள் சந்தேகம் தெரிவிக்கின்றனர். அத்துடன் ரெஜிபோம் பெட்டிகள் உட்பட சந்தேகத்திற்கிடமான பொருட்களும் காணப்படுகின்றது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஆட்டிறைச்சி போன்று நாயிறைச்சி விற்பனை செய்த சம்பவங்களும் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
திருமணத்திற்கு மறுத்த காதலனை புத்தாண்டு விருந்துக்கு அழைத்து காதலனின் மர்ம உறுப்பை அறுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்தியாவின் மும்பை சந்தா குரூஸ் கிழக்கு கலினா பகுதியில் உள்ள ஜம்லிபாடா எனும் இடத்திலேயே குறித்த சம்பவம் நடந்தேறியிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் இந்திய ஊடகங்களில் குறிப்பிடப்பட்டிருப்பதாவது, பாதிக்கப்பட்ட 42 வயது நபரும் 25 வயதுடைய பெண்ணும் கடந்த 7 ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் பெண் நீண்ட நாட்களாக தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு குறித்த காதலனை வலியுறுத்தி வந்திருக்கின்றார். எனினும் ஒவ்வொரு முறையும் அந்த நபர் சாக்குப்போக்கு கூறி திருமணத்துக்கு மறுப்பு தெரிவித்து வந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் புத்தாண்டு கொண்டாட்டத்துக்காக தனது வீட்டுக்கு வருமாறு காதலனுக்கு அந்த பெண் அழைப்பை விடுத்திருக்கின்றார். அதனை ஏற்று காதலனும் சென்றிருக்கின்றார். இருவரும் வீட்டில் இருந்த போது மீண்டும் திருமண பேச்சு எழுந்த போது காதலன் தொடர்ந்தும் திருமணத்துக்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண் தான் மறைத்து வைத்திருந்த கூர்மையான ஆயுதத்தை எடுத்து காதலனின் மர்ம உறுப்பை துண்டித்துள்ளார். வலியால் துடி துடித்த அந்த நபர் உடனடியாக அந்த இடத்திலிருந்து தப்பித்து தனது சகோதரருக்கு தகவல் வழங்கியிருக்கின்றார். இதனை அடுத்து அவரது சகோதரர் விரைந்து வந்து அவரை மீட்டு மருத்துவமனையில் அவரை அனுமதித்து தற்பொழுது அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த மும்பை போலீசார் அந்த பெண்ணை கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். புல்மோட்டை போலீஸ் பிரிவின் மகாசேனபுர பகுதியில் கால்வாயில் விழுந்து மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொலங்கொல்ல பகுதியைச் சேர்ந்த 64 வயதுடைய ஒருவரை இவ்வாறாக உயிரிழந்திருக்கின்றார். நீதிபதியின் விசாரணைக்கு பின்னதாக சடலம் பிரேத பரிசோதனைக்காக மூதூர் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக புல்மோட்டை போலீஸ் அதிகாரிகள் மேலதிகமான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் CEYLON 360யின் இன்றைய செய்திகள் நிறைவு காண்கின்றது. மீண்டும் நாளைய நேர செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.